நான் காவ்யா காவ்யா கிரியேஷன்லேருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem Elampillai Perumal Goundampatty Perumal கோயில் பேக் சைடே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க. என்னென்ன சாரீஸ் நம்ம வந்து ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா புட்டா எம்போஸ், ஆல் செல்ஃப், பூந்தமிழ் சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் தேவையான எல்லா சாரீஸும் இது பண்ணுறோம். கிஃப்ட் பர்பஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஒரு ஒரு பீஸ் வாங்கினா த்ரீ ஃபிஃப்டிங்க. மூணு பீஸ் வாங்கினா உங்களுக்கு தௌசண்ட் மட்டும்தாங்க நாங்கள் தரோம். லோ பட்ஜெட்டில் நம்ம தரோம். வெளியில் கடை நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்கறது நீங்கள் எவ்வளோ வெளியில் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உங்களுக்கு தராங்க. நாம் வந்து வெறும் த்ரீ ஃபிஃப்டிக்கு மட்டும் தரோம். லாஸ்ட் ரேஞ்ச் என்னென்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம தரோங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு தருவாங்க. நம்மளே ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக கொடுப்போம். எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் தரோம். நம்ம பார்க்க போகிறது ராதை கலெக்ஷனுங்க. இதான் ராதை கலெக்ஷன். நம்ம வந்து எவ்வளோ தரோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மட்டும் தான் தரோங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் தராங்க ராதை கலெக்ஷன். நம்ம ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மட்டும் தாங்க தரோம். பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ராதை கலெக்ஷன் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நம்ம இளம்பிள்ளையோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடு. மேக்ஸிமம் வந்து ஒரு சில கடைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து இந்த சாரீஸ் வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி. ஒரு சில கடைங்களை வந்து எழுநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுபா. சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் அறநூறுபா. அதே சேம் ராதை கலெக்ஷன் சாரீஸ் தான் இது. ஸோ யூனிக்காகவும் இருக்குங்க. பல்லு ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான டிசைனில் வந்து ரெடி பண்ணியிருப்போம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு காப்பர் ஜரிகை தான். இதில் உங்களுக்கு ஒரு சாரீ வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு செட் சாரியாக வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நாங்கள் நம்மள்ட்ட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதிலே நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் க்ரீன் கலர் சாரீஸ் தான். இது வந்து ஒரு சிலர் புட்டாயம்போஸ்ன்னு சொல்லுவீங்க, ஒரு சிலர் வந்து ராதை கலெக்ஷன் சொல்லுவீங்க. ஸோ அந்த பேட்டர்னில் வந்து இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், பல்லுக்கும் சாரிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட். இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து நம்ம கிஃப்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அந்த பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து டெய்லி வந்து சாரீஸ் வந்து நம்ம கிஃப்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செரி ரெட் கலர் சாரீஸ் தான். ஸோ இந்த சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது இல்லாமல் அந்த கிஃப்ட்டு சாரீஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் இல்லைங்க, பெஸ்ட்டு கமெண்ட்க்கு மட்டும் நம்ம சாரீஸ் வந்து கொடுக்க போகிறதில்ல. ஸோ இன்னொரு ஆஃபர் வச்சுருக்கோம். ஸோ அது என்னான்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், இந்த டிசைன் இது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரிகை தான். எனக்கு வீடியோவில் சரியாக தெரியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட நம்பர் பாருங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இதோட வீடியோ ஆர் ஃபோட்டோஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணுறோம்.
அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மெரூன் பேட்டர்னில் ரெடி பண்ணியிருக்க சாரீஸு. மெரூன் ஊற்றி ஒரு bottle green sorry parrot green கலரில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதில் வந்து காப்பர் ஜரிக்கு தான் மோஸ்ட்டு டிமாண்டுங்கிறதுனால நம்ம காப்பர் ரெடி பண்ணியிருக்கோம். சில்வரும் ஒரு சில டிசைன்ஸ் இருக்குது. இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு சாரியோட ப்ரைஸு வெறும் அறநூறுபா. ஸோ இதே நீங்கள் மற்ற கடையில் போய் எடுத்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா. இதே நீங்கள் வெளி மார்க்கெட்லாம் போனால் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. ரீசெலர்ஸ் நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட குரூப் லிங்க் பாருங்கள். ஸோ கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அது ரொம்பவும் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து பாருங்கள், ஒரு மயில் ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து டிசைன்ஸும் சரி கலர்ஸும் சரி ரொம்பவும் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ ரொம்பவும் யூனிக்காகவும் இருக்கும். இதோட கேட்லாக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா சப்போஸ் எனக்கு குரூப்பில் ஜாயின் பண்ண தெரியலனா பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கனாலே நம்மளோட குரூப் லிங்க் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக இந்த அறநூறுவாய்க்கு கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த சாரீ அறநூறுபாய்க்கு தருவோம். பாருங்கள், அடுத்த ஒரு சாரீ பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான கலர், சரி ஆரஞ்சு கலர் சாரீஸு ப்ளஸ் ஒரு நாகப்பழம் கலரு பல்லு. பல்லுக்கு மேட்சிங்காக எப்பயுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ வந்து பக்கா குவாலிட்டிங்க, எல்லாமே நம்பர் ஒன் குவாலிட்டி தான். நம்மள்ட்ட வந்து இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இன்னமும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ எனக்கு இதில் சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் எனக்கு செட் சாரீ வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே வெறும் ஆறுநூறுபா மட்டும்தாங்க. பாருங்கள். ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் க்ரீன் கலரில் ஒரு புட்டா ஒர்க் சாரீஸ் தான். இது வந்து வெட்டிங் சாரின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ராதை கலெக்ஷன் சொல்லுவாங்க. அதே சேம் பேட்டர்ன் நம்ம இளம்பிள்ளைக்கு போனீங்கனாலே இந்த சாரீ ஏழ்நூறு, எட்நூற்றம்பது, எட்நூறு, தொள்ளாயிரத்துக்கு கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நம்மளோட கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட், வெறும் ஆறுநூறுபா சிங்கிள் சாரியோட ப்ரைஸு. உங்களுக்கு வேர்ல்டு வைட் டெலிவரி இருக்குங்க. ஸோ இன்னும் நாம் வந்து சிஓடி ஆப்ஷன் நம்ம கொண்டு வரல. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்டில் சாரீ வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எனி டைம் நீங்கள் வீடியோ கால் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் வீடியோ கால் பண்ணி தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சாரீ பாருங்கள், இது வந்து ஒரு ரெட் கலர் சாரீ. மேக்ஸிமம் வந்து சாரீ வந்து தமிழ்நாடு அப்படின்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் சாரீஸ் வந்து உங்கள் கைக்கு வந்து ரீச் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும் சாரீ வருமா வராதான்னு பயப்பட தேவையில்லைங்க. ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நம்மளோட சாரீஸ் வந்து உங்கள் கைக்கு ரீச் ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கைக்கு சாரீ நீங்கள் வாங்கிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் நம்ம புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக நமக்கு வந்து must very very important. So இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனந்தா கலரில் ஒரு காப்பர் ஜெரி ஒர்க்கில் கொடுத்துருப்போம். ஒரு சுமதி கிரீன் கலர் வந்து பல்லு கொடுத்துருக்கோம். மெயின் என்ன சொன்னால், இப்போ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் வருது பார்த்தீங்களா, அதனால் எனக்கு செட் சாரீஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக இப்போயே நம்மளை காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சுக்காங்க. ஏன்னா இந்த சாரீலாம் ஒரு நாளைக்கு ஒரே சாரீ தான் வந்து தறியிலே ஓட்ட முடியும். அதனால் எனக்கு சாரீ வேணுங்கிறவங்க யாராக இருந்தாலும் இப்போவே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது ரொம்பவும் யூனிக்காக எனக்கு இதே கலரில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாமே ஒரு யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, ஓகே. அந்த கிஃப்ட்டு சாரீ பற்றி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு பேட்டர்னில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுறாங்க. ஐ மீன் ஷேர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு அந்த ஸ்டேட்டஸை ஒரு இரநூறு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸுக்கு மேலே பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து ஒரு சாரீ வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். அது இல்லாமல் பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நம்ம வந்து சாரீஸ் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறோம். ஸோ இது வந்து நம்மளோட சேனல் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணதுனால மட்டும்தான் நாம் வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நமக்கு மெயினாக இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குறத விட பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸ் நீங்கள் யாராக இருந்தாலும் நம்மளோட குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இந்த சாரீ வெறும் அறநூறுபாய்க்கு எந்த கடையிலையும் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம Kavya creation இல் நம்ம கொடுக்குறோங்க. பாருங்கள், இது எல்லாமே ரொம்பவும் சூப்பரான கலெக்ஷனுக்கு செம்ம கிராண்டாக இருக்கும். மெயின் வந்து பாருங்கள், எனக்கு இதில் செட் சாரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். சிஓடி கண்டிப்பாக நம்ம ரிமைன் கொண்டுட்டு வரோம். இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ தீபாவளினால ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ பொங்கல் அப்படிங்கிறனால இடையில வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா சரியான டைமுக்கு வந்து சாரீ கைக்கு போய் சேர்றதில்ல. அதனால் சிஓடியில் போட்டால், அதனால தான் சிஓடி அப்படியே ஸ்டாப் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம். கண்டிப்பாக பொங்கல் முடிஞ்சுன்னா சிஓடியை கண்டிப்பாக நம்ம ரிமைன் வந்து கொண்டுட்டு வந்துடுவோம். எனக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மேபி ஒன் ஆர் டூ டேஸில் கைக்கு வந்துடும். சிஓடினா ஒன் வீக் கூட ஆகுது. அதனால் அந்த சாரீ வந்து கரெக்டாக எங்களால் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அதனால தான் சிஓடி வந்து தற்காலிகமாக நாங்கள் வந்து கேன்சல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. ஸோ இவங்க சிஓடி இல்லைங்கிறாங்க, அதனால் பயந்துக்க தேவையில்ல. எனக்கு சிஓடிலே தான் சாரீ வேணும்னா கண்டிப்பாக ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும், ஃபெஸ்டிவலுக்கு வெட்டிங்க்கு எதாவது எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, ஸ்டார்டிங் வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அது மேபி இப்போ நல்லா ஃபேமஸாக நிக்கி கல்டானி ஒன்று போயிட்டு இருக்கு பாருங்கள். அந்த சாரீலாம் வெறும் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு நம்ம கடையில் இருக்குது. அந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா elampillaiயில். அதே ஆல் செல்ஃப் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் எட்நூற்றம்பது ரூபா. அந்த சாரீ வெளியே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. அந்த மாதிரி எல்லா சாரீஸுமே ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த பேட்டர்ன் உள்ள கலர்ஸ் எல்லாம் வைக்கிறேன் பாருங்கள். சப்போஸ் நான் வைக்கிறதுல எந்த ஒரு கலர் உங்களுக்கு பிடிச்சாலும் சரிங்க, ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல பாருங்கள், நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சாரினாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஜஸ்ட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னாலும் ஓகே, அது நீங்கள் எடுத்தே தான் ஆகணும்னு கட்டாயமே கிடையாது. ஜஸ்ட்டு சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள், நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் இன்றைக்கி இல்லாமல் வேறு எப்போ சாரீஸ் வந்தாலும் தாராளமாக நாங்கள் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நீங்கள் தாராளமாக நம்மளோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறக்கலாம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டனுங்க நமக்கு. ஸோ நம்மளோட ஷாப் எக்ஸாக்ட் எங்கே இருக்குன்னா பெருமா கவுண்டம்பட்டிங்க. பெருமா கவுண்டம்பட்டியிலேருந்து பெருமாள் கோவில்னு கேட்டிங்கன்னா ஒன்று தெரியும். பெருமாள் கோவில் பேக் சைட்லேயே நம்மளோட ஷாப் லொக்கேட் இருக்குது. அதே சேம் elampillaiயில் தான் நம்மளோட ஷாப்புமே இருக்குது. கொஞ்சம் உள்ளே இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் வந்து ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறோம்.